ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், உங்கள் பதிவுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது மேம். இன்னைக்கு நீங்கள் எனக்கு இந்த கொஸ்டினுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்டோரியோட தான் ஆன்சர் சொல்லணும் மேம். என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ வந்து ஆடிப்பூரம் வரப்போகிறது இல்லையா?
ஆமாம்
ஆடிப்பூரம், அதை தொடர்ந்து வந்து நாகபஞ்சமி, அப்புறம் கருட பஞ்சமி தொடர்ந்து வருது.
ஆமாம்
நாகச்சதுர்த்தி, கருட பஞ்சமி தொடர்ந்து வருது இல்லையா?
ஆமாம்
ஸோ அதற்கான கதை, புராதான கதை ஏதாவது இருக்கா? நம்ம அதை எப்படி வழிபடணும்?
ஆமாம். அதாவது இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது நீங்கள் ஆண்டாளோடைய பிறப்பு, பூமி தாயார் பிறந்தது. ஆண்டாள் வந்து பூமி தாயார் தானே, அதனால் ஆண்டாளினுடைய பிறப்பு திரு திருநக்ஷத்திரம் தான் பூரம். அண்ட் பூரம் வந்து சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு நட்சத்திரம், அது கோதை நாச்சியார். இந்த ஆடி பூரத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, முனிவர்கள் சித்தர்கள் எல்லாருமே வந்து அன்னைக்கு தான் அவங்க தபஸ் வந்து ஆரம்பிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள். அதே மாதிரி இந்த உலகம் சிருஷ்டியானதும் ஆடிப்பூரத்தில் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஆடிப்பூரத்தில் நம்ம எது ஆரம்பித்தாலுமே ரொம்ப அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் ஆடிப்பூரத்தில் நீங்கள் வந்து ஆண்டாளை வழிபாடு செய்கிறது, வாரணமாயிரம் படிக்கிறது, ஆண்டாள் சன்னதியில் போய் மாலை சாத்துறது, இது எல்லாமே பரிகாரம்தான். அதே போல் நீங்கள் வந்து இந்த ஆடிப்பூரத்தில் எந்த அம்மன் ஆலயத்துக்கு போனாலுமே வளையல் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது. ஸோ தனக்கு குழந்தை இல்லாதவர்கள் கோவிலுக்கு போய் நீங்கள் வளையல் கொடுக்கலாம். கர்ப்பமாக இருக்கிறவங்க ஆடிப்பூரத்தில் போய் அம்பாள் சன்னதியில் வளகாப்பு பண்ணிக்கலாம். இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு கோவில் இருக்குது, கமல நீலாயதாட்சி அப்படின்னு ஒரு அம்மன். அங்கே வந்து அந்த வ வளகாப்பு வந்து பண்ணுவாங்க அம்மனுக்கு, ரொம்ப விமர்சையாக இருக்கும். கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில்லையும் ரொம்ப விமர்சையாக இருக்கும். ஸோ ஆடிப்பூரம்னாலே கண்ணாடி வளையல் தான் அம்மனுக்கு. நாம அம்மா அம்மனுக்கு வந்து சீமந்தம் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ பூமி பிராட்டியாரை கொண்டாடக்கூடிய ஒரு தினம் அது. இந்த ஆடிப்பூரம் வந்து அப்படிப்பட்ட ஒரு விசேஷம். இந்த நாக சதுர்த்தி, அதுக்கப்புறம் நாக பஞ்சமி, இது எப்போவுமே எப்போ வரும்னா ஆடி அமாவாசை வளர்ப்பிறையில தான் இது வரும். ஸோ இந்த ஆடி பூரம் வருது பார்த்தீங்களா, இதுவுமே அமாவாசை வந்து கடகத்தில் வந்து சந்திரன் இருக்கார். இந்த கடகத்துக்கு கடகத்திலிருந்து சந்திரன் வந்து மகம் நட்சத்திரம் அப்புறம் பூர நட்சத்திரத்தில் வரைச்சி இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி வந்து வரும். ஸோ இது எல்லாமே எப்பொழுதுமே ஒன்றாக வரக்கூடியதான். நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இது இரண்டுமே நான் சர்ப்பத்துக்கும் கருடனுக்கும் வழிபாடு செய்யக்கூடியது. இதனுடைய கதை என்ன புராணத்தில் சொன்னது அப்படின்னா, காசியப்ப முனிவர் இருந்தார். இந்த காசியப்ப முனிவருக்கு இரண்டு மனைவி, அக்கா தங்க ரெண்டு பேருமே. அதில் பெரியவ பேர் கத்ரு, ரெண்டாவது பேர் வினயதா.
இந்த கத்ருக்கு வந்து வினயத்தாவை கண்டாலே பிடிக்காது. நம்ம இப்போ பார்க்கலையா, எத்தனை வீடுகள் அக்கா தங்கச்சியை பார்த்தா அக்காவுக்கு பிடிக்காது, அக்காவை பார்த்தா தங்கச்சியை பிடிக்காது. இது அந்த காலத்துலேயும் இருந்திருக்கு. ஸோ இந்த வரம் கேட்குறார் காஷ்யப்ப முனிவர் சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படின்னு. அப்போ கத்ரு அக்காக்காரி வந்து சொல்கிறா, எனக்கு பலம் மிக்க எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு ஆயிரம் சர்ப்பங்கள் எனக்கு பிள்ளையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்கிறா கத்ரு. சரின்னா ஆயிரம் முட்டை கொடுத்துட்டார் அவருக்கு. இந்தா இதெல்லாமே உனக்கு ஆயிரம் சர்ப்பங்களாக பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய சர்ப்பங்கள் எல்லாமே அதுதான், அதுலேருந்து வந்தது தான் அப்படின்னு புராண கதை சொல்லுது. இந்த வினயத்தை என்ன பண்ணுறா, எனக்கு ரெண்டே ரெண்டு முட்டை போகிறோம், ரெண்டுமே வந்து பலசாலி பிள்ளையாக பிறக்கணும், அறிவாளியாக பிறக்கணும், எனக்கு ரெண்டுமே ஆண் குழந்தையாக இருக்கணும்னு சொல்லி இவர் ரெண்டு முட்டையை வாங்கிக்கிறார். ஐநூறு வருடங்கள் கழித்து இந்த ஆயிரம் முட்டையும் பொரியுது, ஆயிரம் சர்ப்பங்களாக பொரியுது. இந்த ஆயிரம் சர்ப்பங்களில் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. பரமசிவன் கழுத்தில் இருக்கக்கூடிய வாசுகி, ஆதிசேஷன் பெருமாளுக்கு வந்து குடையாக இருக்கிறது, அனந்தன், கார்கோட்டகன், இந்த தர்க்கு தர்ஷித்த சர்ப்பம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிரத்துலேருந்து வந்தது தான். இது முக்கியமாக இதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இவளுக்கு என்ன ஆச்சு, ஐயோ அவளுடைய முட்டையெல்லாம் பொரிஞ்சிருச்சே, என்னுடைய முட்டைகள் இன்னும் பொரியலையே அப்படின்னு. அப்போ இந்த அக்காக்காரி வந்து தந்திரம் பண்ணுறா. அப்போ சொல்கிறா, யாருடைய முட்டை ஃபஸ்ட்டு பொரியுதுன்னு பார்க்கலாம். ஸோ யாருக்கு ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்துடுதோ இன்னொருத்த வந்து அவளுக்கு அடிமையாக இருக்கணும்னு சொல்கிறா. ஸோ இதில் வந்து இந்த அக்காக்காரி ஏதோ சதி பண்ணி ஆயிரம் முட்டையை பொரிய வச்சிட்றா. இவளுடைய முட்டை பொரியாமையே இருக்குது. உடனே இந்த வினயத்தை ரொம்ப வருத்தப்படுறா. என்ன பண்ணுறா, அவசரப்பட்டு ஒரு முட்டையை உடைச்சிட்றா. உடைக்கும் பொழுது அறகுறையாக ஒரு குழந்தை பிறந்துடுறது. அந்த அறகுறையாக பிறந்த குழந்தை வந்து அவள் அம்மாவை பார்த்து சொல்கிறது, நீ வந்து ஒரு தாயா, நீ வந்து எப்படி என்னை ஒரு அறகுறையாக நீ இப்படி இது பண்ணிடுவ, அதனால் நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொல்லி அந்த பிள்ளை வந்து சாபம் கொடுக்கறது. அந்த பிள்ளை யார் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு அருணன்னு பேர் வைக்கிறா. இந்த அருணன் யாருன்னா நம்ம வந்து சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக இருக்கார். ஏழு குதிரைகளையும் பூட்டி தேரோட்டுறார். அது அந்த பதவி அவருக்கு எப்படி கிடைக்கிறதுனா, திருமையச்சூரில் தான் லலிதாம்பிகை கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் அருணனை பார்க்கலாம், அவருக்கு சன்னதி இருக்குது சூரியன். அந்த இடத்துல தான் அருணன் வந்து சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக போகணும்னு அவர் சிவனுக்கு தபஸ் இருந்து அந்த பதவியை அவர் வாங்குறார் அருணன். ஏன்னா எல்லாரும் நீ அசிங்கமாக இருக்க, நீ உருவத்தில் இப்படி இருக்க, அறகுறையான ஒரு மனிதனாக பிறந்திருக்கேன்னு. ஸோ அவன் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அம்மாவையும் சாபம் விட்டுட்டு அவன் போயிடுறான் சிவனுக்கு தபஸ் பண்ணுறதுக்கு. அந்த இன்னொரு முட்டை அப்படியே இருக்குது. அப்போ இவ பயப்படுறா. அது ஐநூறு வருடங்கள் கழித்து கருடன் பிறக்கிறார். அதிலிருந்து ஒரு அழகான பறவை, நல்ல ஒரு இலகோட நல்ல ஒரு பெரிய ஆஜானுபாகுவா கருட பகவான் பிறக்கிறார். அப்போ இந்த அம்மா வந்து சொல்லி வருத்தப்படுறா, நான் வந்து இப்படி அடிமையாக இருக்கேன் எங்கள் அக்காவுக்கு, ஏன்னா இந்த குழந்தை பிறக்கிற இதில் சதி நடந்துட்டுன்னு. அப்போ கருட பகவான் என்ன பண்ணுறார், இந்த சர்ப்பலோகத்திலேயே இந்த அம்மா வந்து இப்படி அடிமையாக இருக்காளே அப்படின்னு ஒரு வருத்தத்தில் மகாவிஷ்ணுகிட்ட போய் அவர் வந்து தபஸ் இருந்து இந்த அடிமைத்தனத்துலேருந்து இவ அம்மாவை மீட்டு கொண்டு வரார். ஸோ இது வந்து நாகம் பிறந்ததும் இந்த நாக சதுர்த்திக்கு அப்புறம் தான் கருட பஞ்சமி வரும். ஏன்னா நாகம் தானே ஃபஸ்ட்டு பிறந்தது. அதனால் இவங்களுடைய பிறந்த நாளும் கருடனினுடைய பிறந்த நாளும் நாக சதுர்த்தி கருட பஞ்சமியாக நம்ம கொண்டாடுகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் புராணத்தில் நிறையா கதைகள் சொல்கிறாங்க. பட் இது ஆதி காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு புராணம். ஸோ கத்ருவுக்கும் வினயத்தாவுக்கும் பிறந்த சர்ப்பங்களும் கருட பகவானையும் நம்ம வருடா வருடம் இந்த நாக சதுர்த்தியில் சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கெல்லாம் சென்று நம்ம வணங்குறோம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண பரமாத்மா வந்து காளிங்கன் அப்படின்னு ஒரு சர்ப்பம் இருந்தது இல்லையா, அது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்தையும் விழுங்கிடும் கடலுக்குள்ளே இருந்து. ஸோ காளிங்க நர்த்தனம் ஆடி அதனுடைய விஷத்தை எல்லாத்தையும் கக்க வச்சார் கிருஷ்ண பரமாத்மா அந்த காளிங்கன் மீது நர்த்தனம் ஆடும்போது. அப்போ காளிங்கனினுடைய மனைவி வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்குறா, காளிங்கனை நீ கொன்னுட்டிய கிருஷ்ணா, எனக்கு வந்து என்னுடைய கணவரை நீ திருப்பி தரமாட்டேயா? அவர் இனிமே எந்த விதமான இதுவும் இல்லாத உனக்கு சேவை செய்யறதுக்கே நான் என் கணவரை வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட வந்து அவ வேண்டிக்கிறா. ஸோ கிருஷ்ண பரமாத்மா மீண்டும் காளிங்கனுக்கு உயிர் கொடுத்து அந்த நாக சதுர்த்தியில் இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராணம் உண்டு. ஸோ இப்படி நம்மளுடைய பண்டிகைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான கதைகள்லாம் இருக்குது. இந்த நாக சதுர்த்தியில் காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க, அதே போல் ராகு தசா நடக்கிறவங்க, இவங்கெல்லாம் போய் எங்கேயாவது ஒரு பிள்ளையார், ஒரு அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் நாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கா இல்லையா, அங்கே மஞ்சள் குங்குமம் வச்சு நாகத்துக்கு பால் விட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணணும். கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோவிலில் கொடிமரத்தோட கருடன் இருப்பார். அங்கே போய் விளக்கேற்றி, நான் கருடனை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ கருட தண்டகம் நீங்கள் படிக்கலாம். கருடனுக்கு காயத்ரி இருக்குது. கருடன் வந்து he is a protector. மகாவிஷ்ணுவுக்கு அவர் வந்து ஒரு வாகனமாக இருக்கார். பெருமாளை அவருடைய அப்படியே கண் இமையில வச்சு கருடன் வந்து காப்பாற்றுகிறார். அதே போல் நம்மளையும் காப்பாற்றுவார். அதனால் கருடன் பஞ்சமி அன்று கருடனுடைய கோ நம்ம அந்த கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய கருடன் இருக்கார் இல்லையா, அவருக்கு போய் விளக்கேற்றி நெய் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வீட்டில் பிரசாதம் பண்ணணுன்னா சக்கரை பொங்கல் பிரசாதம் பண்ணி கருடனுக்கு விளக்கேற்றி நீங்கள் தா கருடனை வந்து வணங்கலாம். ஸோ நமக்கு எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை, நம்மளை ஒருத்தங்க ஏமாற்றிட்டாங்க, இதுக்கெல்லாம் கருடனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்படியாக ஆடிப்பூரம், நாகச்சதுர்த்தி, கருட பஞ்சமியை நம்ம வழிபாடு செய்யலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க மேம். அந்த கதையோட சொன்னது எப்படி அந்த கருட பஞ்சமி உருவானது அப்படின்ற அந்த கதையோட சொன்னது வந்து ஒரு நல்ல தகவலாக இருந்தது. நன்றி மேம்.